இன்று பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி இன்னும் ஒரு மிக முக்கியமான சில aswesuma தொடர்பிலான தகவல்களோடு உங்களை காணொலியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. aswesuma தொடர்பிலான எல்லா முழுமையான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களையும் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். எனவே aswesuma தொடர்பிலான தகவல்கள், கொடுப்பனவு தொடர்பிலான தகவல்கள், நிவாரணங்கள் தொடர்பிலான தகவல்களை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நேரம் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கட்டாயம் வந்து சேரும். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஏப்ரல் மாதத்தில் ஒரு நிவாரணம் கொடுக்கப்பட போகிறது. அந்த நிவாரணம் சம்பந்தமாக பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த aswesuma March மாதத்துக்கான கொடுப்பனவு சில பேருக்கு வராமல் இருக்குது, அதுக்கான காரணத்தை பற்றி பேச போகிறோம். எனவே இன்னும் சில விடயங்கள் இருக்கிறது, இதைத்தான் இன்றைய தினம் காணொலியில் பேச இருக்கிறோம். எனவே இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் இப்போவே இந்த காணொலிக்கு ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காணொலியில் ஏதாவது கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த கேள்விகளை கமெண்ட்டில் போடுங்க. அந்த கேள்விகளுக்காக அந்த விடைகளை தேடி உங்களுக்கான பதில்களை தரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த aswesuma March மாதத்துக்கான கொடுப்பனவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 12ஆம் தேதி பேங்க்குக்கு வந்திருந்தது. வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு பேங்க்குக்கு போயிட்டு காசெல்லாம் எடுத்துருக்கிறீங்க. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி. காசு எடுத்தவங்க கீழே வந்து ஒரு கமெண்ட்டை போடுங்க, நாங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லுங்கள், பார்க்கலாம் எத்தனை பேர் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்கிற ஒரு விஷயம், எங்களோட பேங்க்குக்கு இன்னும் வர இல்லை அப்படின்னு சொல்லி. எனவே நீங்கள் வந்து பொறுமையாக இருங்க. அதாவது இன்றைக்கு வந்து ஒரு நாள் முடிஞ்சிருக்கு, அநேகமாக இன்றைக்கு உங்களோட பேங்க் வரும். சில நேரங்களில் நம்ம காசு போடுற சந்தர்ப்பங்களில் சில பேங்க்குக்கு வந்து லேட்டாக தான் காசு வந்து சேரும். அதனால் அவசரப்படாதீங்க. கட்டாயம் உங்களுக்கு உங்களோட வரவு வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால், உங்களோட aswesuma சிஸ்டத்தில் உங்களோட வரவு வைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது பேங்க்குக்கு வந்தே தீரும். சில நேரங்களில் கொஞ்சம் லேட் ஆகலாம். காரணம் லட்சக்கணக்கான மக்களுக்கு பேங்க்குக்கு காசு போயிட்டுருக்கு. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக வரலாம். எனவே இன்றைய தினம் இந்த 13ஆம் தேதி நீங்கள் என்ன பண்ணலாம்னு சொன்னால் செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, பேங்க்கில் போயிட்டு கேட்க முடியும். எஸ்எம்எஸ் அலர்ட் உங்களுக்கு வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் பேங்க்குக்கு போயிட்டு நேரடியாக செக் பண்ணி போடலாம். உங்களுக்கு லேட்டாகிறதுக்கான காரணம் லட்சக்கணக்கான மக்களுக்கு அந்த காசு பேங்க்குக்கு போகிறனால சில நேரங்களில் உங்களுக்கு லேட்டாக கிடைக்கலாம். காசு இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. சரி, இந்த மார்ச் மாதம் முடிஞ்சு அடுத்து ஏப்ரல் மாதம் வரப்போகுது. இந்த ஏப்ரல் மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்தில் ஒரு நிவாரணம் கொடுக்கப்பட போகிறது. அது என்ன நிவாரணம் அப்படின்னு சொன்னால், அது aswesuma பெறுறவங்களுக்கு மட்டுமான்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் இல்லை, aswesuma எடுக்காதவங்களுக்கும் நிவாரணம் கிடைக்க போகுது. எப்படிப்பட்ட நிவாரணம் அப்படின்னு சொன்னால், இந்த தமிழ் சிங்கள சித்திர புத்தாண்டை முன்னிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அத்தியாவசிய பொருட்களுக்கு வந்து நிவாரணம் ஒன்று கொடுக்க போகிறாங்க. அதாவது விலை கழிவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான பொருட்களை வாங்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் உங்களுக்கு சலுகைகள் வழங்கப்பட போகிறது. உதாரணமாக விலை குறைப்பு, அதாவது நீங்கள் வந்து அரசாங்கம் சொல்கின்ற கடைகளூடாக நீங்கள் பொருட்களை கொள்வனவு செய்கின்ற சந்தர்ப்பத்திலே விலை கழிவிலே உங்களுக்கு நிவாரணமாக அதனை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். முழுமையாக நிவாரணமாக அல்லது காசாக கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி காசெல்லாம் தரப்போகிறதில்லை. விலையை குறைச்சி அத்தியாவசிய பொருட்களை வந்து இந்த புது வருடத்தில் கொடுக்கறதுக்கு ஒரு தீர்மானம் ஒன்று எடுத்திருக்கு. இது aswesuma பெறவங்களுக்கு மட்டுமில்லை, aswesuma எடுக்காதவங்களும் அரசாங்கம் சொல்கின்ற சூப்பர் மார்க்கெட்களில் அல்லது சத்தோச போன்ற இடங்களில் சொல்லப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் நீங்கள் வந்து குறைந்த விலையில் வந்து நிவாரண அடிப்படையில் பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏப்ரல் மாதத்தில் புது வருடத்தை முன்னிட்டு சலுகைகள் வழங்கப்பட போகிறது. அது தொடர்பான உயர்மட்ட கலந்துரையாடல்கள் எல்லாம் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. எனவே aswesuma எடுக்காதவங்களுக்கும் இந்த நிவாரணம், அதாவது விலை குறைப்பு நிவாரணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மறுபக்கம் இந்த மனக்குறை ஃபோம் போட்டுட்டு நிறைய பேர் காத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது தொடர்பான செய்தி எதுவுமே வரலை. அந்த மாதிரியான செய்தி வந்தால் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு தயாராக இருக்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.